ராகு கேது மாறுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அரசியல்வாதிகளுக்கு கண்டம் உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்காந்துருந்தா லாபஸ்தானத்தை விளக்கணும். If you need to know in significators எக்ஸாக்டாக அந்த 11ஆம் இடத்தை என்னென்ன குடிக்கும்னு சொன்னால் சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், கிளப்பு, ஒரு சின்ன ஒரு அசோசியேஷன் பிரசிடென்ட்டு, இந்த மாதிரி வேரியஸ் லெவல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக கண்டம் உண்டு. அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அந்த கேது போய் உட்காந்துருக்கிற இடம் என்னன்னா டிட்டாச்மெண்ட்டை கொடுக்கும். அரசியலில் பெரிய சூழ்ச்சி, அரசியல்வாதிகளுக்கு கேஸு, சில பேர் இந்த ஆடியோ வீடியோ டேப்பில் மாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மெயினாக சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த பாதிப்புகள் கொடுக்கலாம். இந்த சைடில் பார்த்தோன்னா நார்த் இந்தியா சைடில் ஒரிசா, பீகார் சம்பந்தப்பட்ட, உத்தரப்பிரதேஷ் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு கண்டம் இருக்கலாம். பொதுவாகவே இந்த ராகு வந்து அந்த இடத்துல உட்காருதுங்கிறது கண்டங்களை கண்டிப்பாக உருவாக்கும் அரசியல் களத்தில். ஒருவேளை மாற்றங்கள் நீங்கள் எதிர்நோக்கி இருந்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த மாற்றம் ஏற்படாது. பிப்ரவரி மார்ச்சில் 2026 கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதிக்கு உடம்பு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு.